வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. ஆளுநருடைய தேநீர் விருந்து, இதை திமுக கூட்டணி கட்சிகள் கொஞ்சம் முன்னாலேயே புறக்கணிச்சிட்டாங்க. இப்போ திமுகவும் புறக்கணிச்சிட்டாங்க. அதிமுக போகுது. எல்லாரும் நினைச்சது என்னன்னா, ஏற்கனவே முதலமைச்சர் அவர்களுக்கு ஒரு 17 பேர், முதலமைச்சரோடு சேர்ந்து 17 பேருக்கு வந்து இன்னைக்கு ஒன்றிய அரசு ஒப்புதல் கொடுத்துருக்குது வெளிநாடு போகிறதுக்கு. இங்கேருந்து தனி ஃப்ளைட்டில் போய் துபாய் போய் அங்கேருந்து போகிறதுக்கு. அப்போ ஒன்றிய அரசோட ஒரு இணக்கமாக இருக்கும். ஏன்னா இந்த மாதிரி ஒரு அப்ரூவல் கொடுத்துருக்காங்க. அப்போ ஆளுநர் மாளிகை கண்டிப்பாக திமுக போகும் அப்படின்னு தான் சொல்லப்பட்டது. அப்போ நம்ம நினச்சோம் அப்படிலாம் போனால் ரொம்ப தப்பாக போயிருங்க. ஏன்னா திமுக வந்து இன்றைக்கி ஆளுநர் எதிர்ப்பு அது ரொம்ப முக்கியம். ஏன்னா முதலமைச்சரே சொல்கிற மாதிரி ஆளுநரை வச்சிருங்க, இவர் இருந்தால் தான் நமக்கு கண்டென்ட் மெட்டீரியல் ஆகுது, இவரை பற்றி திமுகக்கெல்லாம் ஓட்டு போட்டுருவாங்கன்னு சொல்லிட்டு இருக்கும்போது கொஞ்ச நாளைக்கு முன்னாடி 2 வருஷத்துக்கு முன்னாடி உங்களுக்கு தெரியும், இதே மாதிரி விருந்தில் திமுக பங்கேற்றுச்சு. முதல் தடவை பங்கேற்கல, ரெண்டாவது தடவை பங்கேற்றாங்க. அப்பயே 1000 விமர்சனம், என்னங்க கூட்டணி கட்சியெல்லாம் புறக்கணிக்குது, இவங்க எங்கே போகிறாங்கன்ட்டு. அப்போ சொல்லப்பட்டது என்னென்னா, இல்லைங்க வேலூரில் இருக்கக்கூடிய அமைச்சர் அதில் இல்லைங்க போயிடுவோம், சிக்கல் வேணாம் அப்படின்னு சொல்லி அவர் கூட்டு போயிட்டார். அதுவும் இல்லாமல் டெல்லியில் இருக்கக்கூடிய பாலு அவர்கள் சொல்லிட்டாரு, இல்லை இல்லை போயிருங்க, சிக்கல் வேணாம், ஒன்றிய அரசோட நிறைய நமக்கு மோதல் வேணாம் அப்படின்னு சொன்னாருங்கிறனால போனாங்க. அப்போவே முதலமைச்சர் தப்பான முடிவு எடுத்தார். ஏன்னா இன்றைக்கி வந்து திமுக அப்படின்னாவே பிஜேபி நம்ம ஆளுநர், இன்னும் குறிப்பாக சொன்னால் திமுகவுக்கும் பிஜேபிக்கும் ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்குது அப்படின்னு சொல்லப்பட்ட நேரத்தில் edapadi பழனிசாமி பிஜேபி அதிகமாக திட்டாதனால, இன்னும் குறிப்பாக சொன்னால் காங்கிரஸுக்கு நல்ல தொகுதியை கொடுத்து திமுக உள்ளே இருந்ததுனால திமுக இந்த அளவுக்கு பெரிய வெற்றி பெற்றது. ஏன்னா பிஜேபி எதிர்ப்பு தமிழ்நாட்டில் நிறையா இருக்குன்னு முதலமைச்சருக்கும் தெரியும். சரி, எப்படி இந்த முடிவு எடுத்தாங்கங்கும்போது, இல்லைங்க அதாவது முதல்வருக்கு சொல்லப்பட்டது, அதனால தான் இவ்வளோ தாமதம். முதல்வருக்கு சொல்லப்பட்டது வேணாங்க போயிடுவோம், ஏன்னா இப்போ வந்து பகைச்சிக்க வேணாம், இப்போ கொஞ்ச நாளாக நமக்கும் ஆளுநருக்கும் ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் திமுகவுக்கு வந்த ரிப்போர்ட்டு, அவங்க மருமகனோட பெண் நிறுவனம் அது கொடுத்த ரிப்போர்ட்டு, வெளியிலேருந்து வந்த ரிப்போர்ட்டு, கட்சிக்காரங்க ஃபீட்பேக் எல்லாம் இல்லை இல்லை போக வேணாம், போகலைன்னா நமக்கு ரொம்ப மரியாதை, போயினா கூட்டணி கட்சிக்கெல்லாம் போகாமல் இருக்கும், நம்ம மட்டும் போக வேணாம். இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா பிஜேபி எதிர்ப்பு, ஆளுநர் எதிர்ப்பு, இதில் உறுதியாக இருந்ததுனால தான் போன தடவை நாடாளுமன்ற தேர்தல் இந்த அளவுக்கு ஒரு வெற்றி போட்டுருச்சு. ஆளுநர் கூப்பிட்டும் இனிமேல் போகக்கூடாது. ஏன்னா ஆளுநர் மாளிகையிலேருந்து ஆளுநரே கூப்பிடலாமான்னு கேட்டாங்களாம். ஏன்னா போன தடவை இதே மாதிரி தான் நடந்தது, ஆளுநர் ஸ்ட்ரெயிட்டாக ஃபோன் பண்ணி கூப்பிட்டாரு அப்படிங்கிற மாதிரி விஷயத்த சொன்னாங்க. அப்போ திமுக என்ன நினைக்குது, திமுகவுடைய முடிவை நம்ம எப்படி பார்க்குறோம்? இப்போ பெரும்பாலானவங்க பார்த்தீங்கன்னா திமுக எடுத்த முடிவு வரவேற்பு, தமிழ்நாட்டு மக்களே வரவேற்பாங்க, அது வேறு விஷயம். ஏன்னா ஆளுநர் அவ்வளோ ஸ்கோர் பண்ணியிருக்காரு தமிழ்நாட்டில். திமுக ரொம்ப சூப்பராக காய் நவுத்திட்டு வாங்க. தொடர்ந்து நம்ம சொல்கிறோம், திமுக மேலே நீங்கள் 1000 குறை சொல்லுங்கள், முதலமைச்சர் வந்து அவர் வந்து உடம்பு சரியில்லை என்னென்னமோ சொல்கிறாங்க. ஆனால் முதலமைச்சர் வந்து எல்லா இதுக்கும் அவரால் முடிஞ்ச அளவுக்கு பண்ணிகிட்டு இருக்காருங்க.
ஏதோ திட்டம் போடுறாருங்க. காலை உணவு திட்டம், அதை உணவு திட்டம், நானே முதல், ஏதோ ஒன்று, அதாவது நிறைய திட்டங்கள் போடுற மாதிரியாவது காமிச்சிக்கிறாங்க. ஒரு அரசுக்கு அது தேவை. இன்னும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த காலை உணவு திட்டம் ரொம்ப நல்ல திட்டம் தான். இதை நீங்கள் வெளியில் மாற்றுக் கட்சியை சேர்ந்தவங்க இது ஓட்டுக்காக பண்ணுறாங்க, அது பண்ணுறாங்கன்னு இது பண்ணாலும் மக்கள்கிட்ட எடுபடாது. ஒரு 1000 ரூபா ஒரு பையனுக்கு கொடுக்குறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது அவருக்கு வந்து அந்த பொருளாதாரத்தில் ரொம்ப ஏழ்மையில் இருக்கக்கூடிய மாணவனுக்கு பெருசாக உபயோகமாகும். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் நம்ம தொடர்ந்து சொன்னோம். இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் திமுக அப்படிங்கிறதுக்கு ஒரு பெரிய எதிர்கட்சியாக எந்த கட்சியுமே இல்லை. அண்ணாமலை அப்பப்போ பேசி இப்போ அண்ணாமலைக்கு அதிமுகவுக்குமே சண்டை. இன்னொன்று சொன்னோம், edapadi வலிமையாகணும்னா திமுக ரொம்ப மோசமாக திட்டணும், எது திமுக மோசமாக திட்டணும், அதை விட அதிகமாக பிஜேபி திட்டணும், பட்ஜெட்டு கிட்ஜெட்லாம் பிரித்து எடுக்கணும். இப்படி போயிட்டு இருக்கும்போது திடீர்னு பட்ஜெட்டை புகழ்ந்து தம்பிதுரை பேசுகிறாரு, edapadi பொறுத்துட்டு எப்படி உட்காந்துருக்காரு, CV Shanmugam எதிர்த்து பேசுகிறாரு, தம்பிதுரை ஆதரித்து பேசுகிறாரு. இதெல்லாம் நாளேடுல வருதா? ஓ, அப்போ நீங்களே டபுள் கேம் விளையாடுறீங்களா? திடீர்னு அண்ணாமலை வேணும்னே, அண்ணாமலை பேசுறது சூப்பரான விஷயம், எடப்பாடியை காலி பண்ணுறதுக்கு. கூட்டணிக்கு அதிமுக வந்தால் பார்த்துக்கலாம். அப்போ என்னென்னா அதிமுக வந்து பிஜேபி வேணாம் வேணான்னு சொல்லிட்டு இருக்குது. அப்போ அண்ணாமலை சொல்கிறத வச்சு பார்க்கும்போது ஒரு வேளை டெல்லியிலேருந்து பேசிகிட்டு இருக்காங்கப்பா, அதனால தான் அண்ணாமலை இப்படி பேசுகிறாரு அப்படின்னு சொல்கிறோம். உடனே செல்லூர் ராஜு திட்டுறது. இது வந்து அரசியல் அரங்கில் பயங்கரமாக விவாதமாயிட்டு இருக்கும்போது திடீர்னு போய் ஆளுநர் வைக்கிற பார்ட்டியில் போய் கலந்துக்கிறான், டீ பார்ட்டியில் கலந்துக்கிறோன்னு அதிமுக சொல்லுது. இது வெளியில் மக்கள் எப்படி பார்ப்பாங்க? ஆளுநர் அப்படிங்கிறவர் இந்த மாநிலத்துக்காக ஒரு துரும்பை கூட கிள்ளி போடாதவர். 3 நாளைக்கு முன்னாடி தான் சொல்கிறாரு, மோடி வந்து ராமராஜ்யம் நடத்துகிறாரு, மோடி ஆட்சியில் வந்து எப்படி சொல்கிறது, மோடி ஆட்சியில் வந்து வேலையின்மையே இல்லை, எல்லாம் வேலை கிடச்சிருச்சு, விவசாயிகள் தொழிலாளர்கள் எல்லாம் சூப்பராக இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கார். அப்படிப்பட்ட ஒருவர், இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா தமிழகத்துக்கான ஒரு விஷயம் பண்ணாதக்கூடிய ஒருவருக்கு நீங்கள் வலுக்கட்டாயமே போய் தேநீர் விருதில் பங்கேற்க வேண்டிய அவசியம் என்ன? இப்போ என்ன நியூஸ் வருது? பிஜேபியும் அதிமுகவும் பங்கேற்கும். இது சாதாரண நிலவியில் இருக்கக்கூடிய அதிமுக துணை என்ன நினைப்பாங்க, ஏங்க அதுக்கு பிஜேபியிலே சேர்ந்துடலாமேங்க, ஒரு 10 சீட்டாவது ஜெயிச்சிருப்போம் சொல்லுவாங்களா சொல்ல மாட்டாங்களா? பிஜேபி எதிர்ப்பு அப்படிங்கிறது தமிழ்நாடுடைய உயிர்நாடி பிரச்சனைங்கிற மாதிரி உயிர்நாடியான விஷயம். பிஜேபி எதிர்த்தா தமிழ்நாட்டில் ஓட்டு கிடைக்கும், அது திமுக தெரியாமல் இருக்குது. அதை edapadi புரிஞ்சுட்டு பண்ணால் தான் ஓரளவுக்கு இஸ்லாமியர்கள் ஓட்டு கிறிஸ்டின் ஓட்டுலாம் வாங்க முடியும். இதை விட்டுட்டு வெறுபாட்டுக்கு ஆளுநர் இப்போ என்னென்னா பிஜேபி ஏற்றா கிறிஸ்டின் ஓட்டு முஸ்லீம் ஓட்டு கிடைக்கும், ஆளுநர் ஏற்றிங்கன்னா மொத்த தமிழ்நாடு ஓட்டே கிடைக்கும், உண்டா இல்லையா? அப்போ STALINட்ட என்ன தகவல் சொல்லப்பட்டதுன்னு சொல்லும் போது இல்லைங்க கொஞ்சம் யோசனை பண்ணி போங்க, தேவையில்லாமல் பகைச்சிக்கு வேணான்னு சொல்லிப்பட்டு அதெல்லாம் பார்த்துக்கலாங்கிற முடிவு எடுத்து தான் போகாமல் இருக்காங்க. அதுக்கு தான் இந்த டிலே. இது முன்னாடியே அறிவிச்சிருக்கணும். எல்லாரும் கேட்காங்க, இப்போ சார் திமுக ஆதரவாளர் கூட பரவாயில்லைங்க stalin சூப்பரான முடிவு எடுத்துட்டாருன்னு. கொஞ்சம் யோசனை பாருங்க, முடிவு எப்போ எடுத்தார்? எல்லா கட்சியும் புறக்கணித்துக்கு அப்புறம் எடுக்கிறார். ஏன் எடுக்கிறாரு? அவருக்கு ஏன்னா நம்ம வந்து சாதாரணமாக சொல்லிடுறோம், stalin முதலே முடிவு எடுக்கணும், தப்பு பண்ணிட்டாரு, சீக்கிரங்க எடுத்த அழைப்பு வந்தோன்னா இல்லைங்க முடியாதுங்க, அவ்வளோதான். இது வந்து மக்கள் நலனுக்கு எதிராக ஆளுநர் செயல்படுகிறார், தமிழ்நாட்டுக்கு நலனுக்கு எதிராக செயல்படுகிறார், மறக்க முடியாதுங்க. தமிழை ஒழிக்கணும்னு நினைக்கிறார், மறக்க முடியாதுங்க, அவ்வளோதான். ஆனால் ஏன் அந்த காலத்தை வந்து தொடர்ந்து சொன்ன மாதிரி அதிகாரிகள் மட்டத்திலேருந்து டெல்லியிலேருந்து ப்ரெஷர், இல்லைங்க போயிருங்க, பிரச்சனை வேணாம், ஏன்னா ஃபண்டு கிண்டு நிறையா வரணும், இப்போவே ஒரு ரூபா கூட தரமாட்டுறாங்க, தேவையில்லாமல் பிரச்சனை பண்ணிக்காதீங்க அப்படின்னு சொல்லியும் இந்த முடிவு எடுக்கிறாருன்னா உண்மையிலேயே stalin அப்படிங்கிற ஒரு திமுக தலைவரை வந்து உண்மையிலே பாராட்டலாம். ஏன்னா இதில் ஒரு விஷயம் ரெண்டு விஷயம் இல்லைங்க. adani இங்கே நேராக சென்னைக்கு வராரு, இங்கே இருக்கக்கூடிய திமுகவுடைய பிரமுகரை போய் சந்திக்கிறார். அதானிக்கும் மோடிக்கும் என்ன உறவுங்கிறது எல்லாருக்கும் தெரியும். அந்த உறவு இருந்தாலும் பிஜேபி அவருக்கு வந்து வெளிநாட்டுக்கு போகிறதுக்கு இந்த அளவுக்கு உடனே ஒப்புதல் கொடுத்தாலும் எல்லாத்தையும் மீறி எதுக்குறாருன்னா இது எதிர்த்தாதான் மெட்டீரியல் ஆகும்னு அவருக்கு தெரியும். அந்த விதத்தில் திமுக சரியாக தான் போயிட்டுருக்கு. இதில் அதிமுக ஏன் கோட்டை விட்டது? அப்போ என்ன பயம்? உங்கள் ஆளுநர் வந்து ஒப்புதல் கொடுக்காம நிறைய அமைச்சர்களை வச்சுருக்காரு, நீங்கள் போக மாட்டீங்கன்னா ஒப்புதல் கொடுத்துருவார். இந்த பயம் வச்சுட்டு இருந்தால் edapadi கட்சியை நடத்த முடியாது. உண்மையிலே சொல்ல, நம்ம கூட edapadi வந்து போன பதிவில் கூட சொல்லியிருந்தோம், edapadi நல்லா ஓரளவுக்கு பண்ணிட்டு இருக்காருன்னு. என்ன ஒன்று, edapadi ஒரு முடிவு பண்ணிட்டாருன்னு நினைக்கிறேன். அப்போ வந்து நம்ம அப்படியே இருப்போம், கட்சி இருப்போம், தோத்தாலும் பரவாயில்ல, நிறைய சொத்து இருக்குது, இதை வச்சு மெயின்டைன் பண்ணிக்குவோம், வேறு என்ன நிலவரம்? ஏங்க ஆளுநர் ஊர் ஃபுல்லாக ஏகப்பட்ட திட்டிகிட்டு இருக்காங்க. தமிழ்நாட்டில் வந்து ஆளுநருக்கு என்ன மரியாதை இருக்குது? பிஜேபி தான் போவாங்க, பிஜேபி போலினா தான் பிரச்சனை. இப்போ என்ன, பிஜேபியில் இருக்க அண்ணாமலை அங்கே வருவார், ஜெயக்குமார் பெஞ்சமின்லாம் அங்கே போவாங்க, ரெண்டு பேரும் கை கொடுப்பாங்க, அது ஃபோட்டோ வரும். என்னங்க 2 நாளைக்கு முன்னால் தான் ரொம்ப கேவலமாக திட்டிக்கிட்டீங்க, கொஞ்சம் யோசனை பாருங்கள், வருமா வராதா? இதை இப்போ பார்க்குற மக்கள் எப்படி பார்ப்பாங்க? இன்னொன்று இவங்க சொல்கிறாங்க, இல்லை இல்லை அது வந்து நாங்கள் வந்து edapadi வந்து ஆளுமை ஆகிட்டார். என்ன ஆளுமை ஆகிட்டார்? கதிரானந்த் அவர்களோட அங்கே இருக்கக்கூடிய கேசி வீரமணி பேசுகிறாரு, புகைப்படம் வருது. இதே ஜெயலலிதாமா இருந்தால் பேச முடியுமா? நீங்கள் சொல்லுங்கள். இதே ஜெயலலிதாமா இருந்தால் இன்றைக்கி ஆளுநர்கிட்டலாம் இந்த மாதிரி போய் டீ பார்ட்டிக்கு போவாங்களா? இது வந்து edapadi Palaniswami அவர்கள் வேக எடுக்கிறாரு தெரியல. உண்மையிலேயே சொல்கிறோம், திமுக பெரிய அளவுக்கு வருவதற்கு முதல் காரணம் ஆளுநர், ரெண்டாவது காரணம் அண்ணாமலை, மூணாவது காரணம் edapadi. இந்த 3 பேர் இருந்தோம்னா போதும். ஏன்னா அதிமுக வழி இல்லாமல் இவர் வச்சுருப்பார். அப்பப்போ நம்ம ஆளுநர் வந்து தன்னுடைய அரிய கருத்துக்கள், தமிழ்நாட்டில் பொக்கிஷமான கருத்துக்களை கூறுறதுனால மக்கள் அப்பா நீங்கள் ஐடியாவே கொடுக்க வேணாம்பா, இதுக்கு ஸ்டாலினே பெற்றிருப்பா. அதனால் stalin அவர்கள் திமுக இன்னும் கடுமையாக எதுக்கு எதுக்கு ஆளுநர் எதுக்கு எதுக்கு திமுக ஸ்கோர். உண்மையிலேயே stalin சொன்ன தெரிஞ்சு பண்ணாரா தெரியாமல் பண்ணாரா தெரியல. முதல்வர் சொன்ன ஒரு வார்த்தை, இந்த ஆளுநரை வச்சுக்கோங்க இது சூப்பராக இருக்குதுன்னு சொன்னால் அப்படிங்க. உண்மையிலேயே இவர் இல்லாமல் வேறு ஆள் இருந்தால் கூட இந்த அளவுக்கு பர்ஃபார்மன்ஸ் நடக்காது. நம்ம ஆளுநர் பண்ணுற பர்ஃபார்மன்ஸ்னால திமுகவே பெட்டர்ப்பாங்கிற நிலைமைக்கு வந்துட்டாங்க. ஏன்னா இப்போ விஜய் வராரு, வாக்கு பிரிக்க போகிறாருன்னா இப்போ கொஞ்சம் இப்போ இருக்கிற நிலைமையை யோசனை பாருங்களேன். திமுக stalin என்ன யோசிக்கிறாரு, ஆளுநர் புறக்கணிச்சிட்டாரு. கூட்டணி கட்சிகளில் நிறைய பேருக்கு ஒரு வருத்தம் இருந்தது, வேலுமுருகன்ட்ட நிறைய பேருக்கு வருத்தம் இருக்குது. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஆளுநருக்கு எதிராக போராட்டம் பண்ணணும்னு சொன்னாங்க. திமுக கடைசியில் வர்றேன்னு சொல்லிட்டு கடைசி நேரத்தில் அந்த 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 ஃபங்க்ஷனே ரத்து பண்ணாங்க. ஏன்னா டெல்லியிலேருந்து வேணாங்க, பிரச்சனை வேணாம், ஆளுநரெல்லாம் எடுத்து போராட்டம் பண்ணாதீங்க, நமக்கு காரியம் தான் முக்கியம், வீரியம் பெருசு இல்லை அப்படின்ட்டு ஏகப்பட்டது பண்ணாங்க. இப்போ ஒரு தெளிவான முடிவுக்கு வந்துட்டாங்க.
இந்த விஷயம் வந்து திமுக தொண்டர்கள் மட்டும் இல்லை, ஒட்டுமொத்த தமிழகமே பாராட்டு. மற்றபடி முதலமைச்சர் ஃபாரின் போகிறதுக்கு அனுமதி கொடுத்த ஒன்றிய அரசு அது கேட்டுக்கிட்டும் முடியாதுன்னு சொன்னது ஒன்று. இன்னொன்று, டெல்லியிலிருந்து திமுக இருக்க அமைச்சரே இது நம்ம எம்பி ஒருத்தர் இல்லைன்னா போயிடலாம் போல தெரியுது, இங்கே நம்மகிட்ட ஒரு நல்ல அண்டர்ஸ்டாண்டிங்கு அதான் இதான் இல்லான்னு சொல்லும் போதும் அதெல்லாம் வேணான்னு சொல்லி இவர் ஒரு முடிவு எடுத்திருக்காருன்னா திமுக சரியான பாதையில் செல்லுதுன்னு நினைக்கிறோம். அக்யூரேட்டாக பெரியார் பாதை, நீங்கள் வந்து பிஜேபி கூட எதுவும் பண்ணக்கூடாது அப்படின்னா இதில் டைலாக் என்ன, நல்லவனாக இருக்கலாம், ரொம்ப நல்லவனாக இருக்கக்கூடாது. திமுக தப்பே பண்ணலைன்னா பல தவறுகள் பண்ணுது, அதில் மாற்று கருத்தே இல்லை. எல்லா அரசுகளும் பிஜேபியை பார்க்கும்போது கம்மி தவறு தான், அதில் பிஜேபியில் எதையுமே கணக்கில் எடுத்துக்க முடியாது. ஆனால் என்னென்னா எல்லாத்தையும் மரக்கடியை போல் முதலமைச்சர் இயங்கி கொண்டிருக்கிறது ஒன்று. ரெண்டாவது, எதிர்ப்பே இல்லாத எதிர்க்கட்சிகள். எதிர்ப்புனா ஒரு எதிர்ப்பும் இல்லை, அது எதிர்க்கிற தலைவர்கள் யாருன்னா அவருக்கு ஒரு 5% 6% இருக்கும். இவங்கெல்லாம் எப்படி STALINக்கு எதிரில் நீங்கள் அரசியல் பண்ணுவீங்க? தொடர்ந்து சொல்கிறோம், மக்கள்கிட்ட முதலமைச்சர் வந்து செயல்படலை, அவர் வந்து அமைதியாக இருக்கான்னு சொன்னாலும் அவர் எல்லா இடத்துக்கும் போகிறது ஒன்று. உதயநிதி வந்து துணை முதல்வர் ஆவாரா ஆக மாட்டாராங்கிற பிரச்சனையை அப்படியே நீர்பூத்த நெருப்பாக வச்சிருக்காருல, இது ஒரு மேட்டராகவே வச்சுருக்காங்க பாருங்க. வேறு எதையுமே கவனத்தில் சிதற விடாமல் பண்ணிட்டு இருக்கிறது உண்மையிலேயே அதாவது என்னென்னா திமுகவுடைய ஒரு பெரிய பலம் தான். நீங்கள் யோசனை பாருங்கள், அரிசி விலை, பருப்பு விலை எல்லாத்தையும் தாண்டி முதலமைச்சர் உதயநிதி துணை முதலமைச்சர் ஆவாரா இல்லையா, இந்த ஒரு விஷயத்தை கிளப்புறது கூட ஒரு அரசியல் சாதுரியம் தான். அரசியலாக பார்க்கணும். ஒரு அரசியல் கட்சி தலைவர் எல்லாரையும் மெட்டீரியலை தாங்க பார்ப்பார், எல்லாத்தையும் அரசியலாக தான் பார்ப்பார். அந்த விதத்தில் ஸ்கோர் செய்த STALIN கோட்டை விட்ட edapadi ன்னு தான் சொல்லணும். இப்படியே போச்சுன்னா அதிமுக 2026 2036 கூட ஜெயிப்பது கஷ்டம். உண்மையில் அதிமுக நல்லா இருக்கணும்னு தான் பேசிகிட்டு இருக்கோம். என்னங்க இப்படிலாம் முடிவு எடுக்கலாமா? ஆளுநர் மாளிகைக்கு போகலாமா? தமிழ்நாட்டு மக்கள் இவ்வளோ பண்ணிட்டா போகிறாருன்னா பயந்துட்டாருன்னு சொல்லியிருப்பாங்க. வேற ஒன்றும் இல்லை. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.